Hi friends, welcome to my channel. இன்றைக்கி எங்கடா கேங்கோட கிளம்பிட்டீங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? ஆமாங்க, நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக சேர்ந்து மேட்டூர் டேம் விசிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கிளம்பி போயாச்சு. காரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 8 பேர் தான் உட்கார முடியும். ஆனால் நாங்கள் வந்து 11 பேர்கிட்ட உட்காந்துருந்தோம். எல்லாம் குட்டீஸுன்றதுனால அவ்வளோக்கா தெரியல. எல்லாம் ஜாலியாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பி போயாச்சு. அதுக்கப்புறம் மேட்டூரும் வந்துட்டோம். தண்ணி வந்து நாங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கே நிறையா தாங்க இருந்தது. நாங்கள் நினச்சோம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும் போல் அப்படின்ற மாதிரி நினச்சோம். பட் தண்ணி வந்து நிறையவே இருந்தது. நல்லா ஃபுல் ஃபோர்ஸில் வரவும் கொஞ்சம் வந்து பயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு கார் வந்து இந்த குக் பண்ணுற இடத்துல வந்து அப்படியே பார்க் பண்ணிவிட்டு சமைக்கிறதுக்கும் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டுன்னு எங்கள் அண்ணாவும் எங்கள் மாமாவும் வந்துட்டு நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடுறோம், நீங்கள் பக்கத்தில் ஆறு மாதிரி ஒன்று இருக்குது, அதை நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அதை போய் வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு நாங்களும் வந்தோம். லோக்கலில் இருக்க பசங்கள்லாம் வந்துட்டு நிறைய வந்துட்டு அந்த ஆற்றுல விளாண்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப ஆழெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு முட்டி அளவுக்கு தான் இருந்தது. எங்களுக்கு ஷாலெல்லாம் வாங்கி நாங்கள் மீன் பிடிக்கிறோம் கொடுங்க அத்தை அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு மீன் பிடிக்கிறோம் அப்படின்ட்டுலாம் விளாண்டுட்டு இருந்தாருங்க. ஆனால் ஒரு மீன் கூட மாட்டல. சரி வாங்க டைம் ஆயிடுச்சுன்னு எல்லாம் கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் ஃபுட்டும் வந்து எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் ஆல்ரெடி கால் பண்ணி சொல்லிட்டோம். ப்ரீ புக்கிங் பண்ணதுனால உடனே எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏகப்பட்ட கடை, ஒன்று ரெண்டு கடைலாம் இல்லை, நிறைய கடை இருந்தது இந்த மாதிரி குக் பண்ணி தர கடை. சில பேர் ஃபிஷ் மட்டும் அங்கே எடுத்துட்டு அவங்களே குக் பண்ணி அவங்களே வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. பட் ஆனால் வந்து நாங்கள் வந்து வெளியே கடையிலே கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்க்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து எவ்வளோன்னா பர் பர்சனுக்கு வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. அடிஷ்னலாக கேமரா இதெல்லாம் வந்து கேரி பண்ணோம் அப்படின்னா அதுக்கும் தனியாக வந்து செப்பரேட்டாக சார்ஜ் பண்ணணும் அதுக்கும். அண்ட் then வந்துட்டு மேட்டூர் டேம் இதுதான் என்ட்ரன்ஸில் வந்து இப்படி தான் இருக்கும். நாவப்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் வெளியவே வாங்கிட்டு வந்தோம். கால் கிலோ வந்து 60 ருபீஸுன்ட்டுன்னு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த ஃபுட்டெல்லாம் இந்த மாதிரி சிட்டிங் பிளேஸ் மாதிரிலாம் இருக்கும். உட்காந்து சாப்பிட்றதுக்குன்னு இடம் இருக்குது. அங்கே எல்லாத்தையும் நாங்கள் வச்சுட்டு ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படி. ஏன்னா நாங்கள் 10 ஓ கிளாக்கே நாங்கள் வந்துட்டு மேட்டூர் வந்துட்டோம். ஸோ ஒரு 12:30க்கு மேலே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அங்கேயே வச்சுட்டோம் நாங்கள். இதுக்கு மேலே தான் ஃபன்னே. ஏன்னா அவ்வளோ ஜாலியாக வந்து நாங்கள்லாம் எல்லாம் விளாண்டுட்டு இருந்தோம். எல்லா கேம்ஸ்லேயும் நாங்கள் வந்துட்டு விளாண்டுட்டு இருந்தோம். சரியான என்ஜாய்மெண்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு எங்கள் சின்ன மாமியாரும் என் ஹஸ்பண்டோட மாமா பொண்ணும் அதில் வந்துட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு எல்லாம் ஊஞ்சலில் வந்து விளாடலாம் வாங்க அப்படின்ட்டு எல்லாம் எங்கள் மாமியார்லாம் பாருங்கள், எல்லாம் குட்டீஸை வச்சுட்டு குட்டீஸும் வந்து நல்லா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. யார் ரொம்ப ஹைட்டாக வந்துட்டு ஊஞ்சல் ஆடுறாங்க அந்த மாதிரிலாம் போட்டி போட்டுட்டு வந்து விளாண்டுட்டு இருந்தோம். அது யார், எங்கள் மாமியாரோட எங்கள் அத்தைங்களோட வந்துட்டு ஃபன் பண்ணிட்டு விளாண்டுட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் வந்து இந்த ரைடு வந்தாச்சு. இந்த ரைடுக்கு வந்துட்டு எங்கள் அண்ணாவை வந்து கூப்பிட்டாச்சு, நீங்கள் வந்து சுற்றி விடுங்க வாங்க அப்படின்ற மாதிரி. சூப்பராக இருந்தது இந்த ரைடு வந்து. நல்லா ஜாலியாக பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே வந்துட்டு எல்லா ரைடுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். நல்லா ஜாலியாக இருந்தது அன்றைக்கான டே வந்துட்டு. அதுக்கப்புறம் எங்கள் மாமா வந்துட்டு நான்லாம் உங்களை சுற்றி விட்டல, நீங்கள் என்னை சுற்றி விடுங்க அப்படின்ற மாதிரிலாம் உட்காந்துட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். எங்கள் அத்தை வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க, நீ எங்கே வந்து உட்காந்துட்ட அப்படின்ற மாதிரிலாம்.
அம்மா இங்க பாரு. ஹாய்.
நெக்ஸ்ட் வந்து அடுத்த ரைடு வந்தாச்சு. அடுத்து வந்து சீசா விளாட்லாம் வாங்க அப்படின்ட்டு குட்டீஸ் விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி வாங்க நாமளும் எல்லோரும் ரெண்டு ரெண்டு பேரும் விளாட்லாம் அப்படின்ட்டு வந்துட்டு வாங்கிட்டு எல்லாம் வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். குட்டீஸ்லாம் பாருங்கள் எப்படி வந்துட்டு விளாண்டுட்டு இருக்கானுங்க அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் எங்கள் சின்ன மாமியார், எங்கள் நாத்தனார், அப்புறம் நான், அப்புறம் என் ஹஸ்பண்டோட மாமா பொண்ணு எல்லாம் விளாண்டுட்டு இருந்தோம். இது தாங்க ஹைலைட்டு. எங்கள் மாமியார் எப்படி தாவுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோ ஒரு ஃபன்னாக இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் ட்ரை பண்ணோம், எங்களால் முடியல. அவங்க வந்துட்டு நீங்கள் என்ன ட்ரை பண்ணீங்க, நான் ட்ரை பண்ணி காட்டுறேன்ட்டு பண்ணி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ஏறி காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வாங்க நெக்ஸ்ட் ரைட் போகலான்ட்டுன்னு நெக்ஸ்ட் ரைடு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அந்த ரைட் பாருங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோன்னு.
எல்லாம் இங்க பாருங்க, மீன் சாப்பாடு எப்படி இருக்குது? ஹாய் ஹாய்,
இங்க பார்த்து சொல்லு, ரெண்டு கையில சொல்லு, முத்தம் கொடு.
சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஸ்பாட் அப்படின்னா பாம்பெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. சரி அதை வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு, ஐயோ அது பார்க்குறதுக்கே எனக்கு பயமாக இருந்தது. இது வந்து சாரப்பாம்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு தனியாக செப்பரேட்டாக வந்து 10 ருபீஸ் பர் பர்சனுக்கு வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. கிட்ஸ்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க குழந்தைங்கள்லாம். இந்த ஃபிஷ் பாருங்கள், அதோட கண்ணு வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிஷ்ஷஸ்லாம் இருந்தது. ஆக்சுவலாக நான் வந்துட்டு இதை சொல்லி ஆகணும் உங்ககிட்ட. நாங்கள் வந்து ஜூன் 29 வந்து மேட்டூர் வந்து போயிருந்தோம். ஜூன் 29 சண்டே அன்னைக்கு வந்துட்டு நாங்கள் ஈவினிங் ஒரு 4 o'clockே வந்துட்டு, 4 o'clock இல்லை 3 o'clockே நாங்கள் வந்துட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அன்னைக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், அன்னைக்கு வந்துட்டு 6 o'clock மேலே அந்த 16 bridge வந்து அதில் வந்து தண்ணி வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்ட்டுன்னு. எங்களுக்கு பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஆயிருச்சு. ஐயோ இப்படின்னு தெரிஞ்சதான் நெக்ஸ்ட் வீக் கூட போயிருந்துருக்கலாமே அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிருச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஆடிப்பெருக்கு அந்த மாதிரி ஃபெஸ்டிவலில் வந்துட்டு அப்போ தான் அந்த டைமில் தான் வந்து ஒரு தண்ணி வந்து ஓப்பன் பண்ணுவாங்க எப்பயுமே ரெகுலராக. ஆஃப்டர் 68 இயர்ஸ்க்கு அப்புறம் ஜூன் மந்தில் வந்து ஓப்பன் பண்ணது இந்த இயர் தான். ஸோ வந்து நியூஸ்லலாம் அப்படிலாம் சொல்கிறப்போ ரொம்ப இதாக இருந்தது. ஆக்சுவலாக நம்ம அன்றைக்கி போயிருக்கோம், பட் ஆனால் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி தான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. பட் it's okay, நம்ம மேட்டூர் தானே, எப்போனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோட ஃபுல்லாக வந்து நிறைய மெமரிஸ் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். Thanks for வாட்சிங்.